அந்த நாயிடம் யோசனை கேட்பதுண்டோ அப்படின்னு சொல்லி பாரதியார் ஒரு வார்த்தை சொன்னார். அந்த காலத்தில் இப்போ நாய்க்கெல்லாம் எத்தனை லட்சம் இருக்குடா? லட்ச ரூபாய்க்கு நாய் இருக்குது தெரியுமா? ஆனால் யாராவது அந்த நாய்கிட்ட கேட்டாங்களா, உன்னை 1 லட்ச ரூபாய்க்கு விற்க போகிறேன் நீ அங்கே போன்னு சொன்னாங்களா? அதை அன்னைக்கே சொல்லிட்டார், நல்ல விலை கொண்டு நாயை விற்பார், அந்த நாயிடம் யோசனை கேட்டது உண்டோன்னார் பாரதியார். அதை மாதிரி பொம்பளை பிள்ளையை கட்டி கொடுப்பாங்க, அந்த பிள்ளைகிட்ட ஒரு யோசனை கேட்க மாட்டாங்க. ஏ ராசாத்தி, இந்த புருஷன் உனக்கு பிடிச்சிருக்காம்மா, ஆளை பார்த்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிம்பாங்க. இன்னும் வீட்டுக்கு போன பிறகு தான் நமக்கு சரியில்லைன்னு தெரியும். அதனால் பாத்திரம் அறிந்து பிச்சையிடு, கோத்திரம் அறிந்து பெண்ணிடு. பாத்திரம் அறிந்து பிச்சையிடுனா என்ன அர்த்தம்? திருவோடு வச்சிருக்கானான்னு பார்த்து பிச்சையிட சொன்னாங்களா? கிடையாது. கதாபாத்திரம். சிவாஜி கணேசன் இன்னைக்கு எந்த கதாபாத்திரமும் நடிக்கிறாரு? போலீஸ்.